வணக்கம். இந்த நீரிழிவு உள்ளவங்க முத முதல்ல வந்து பண்ணக்கூடியது லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன். அதாவது இந்த யாருக்கு இந்த சுகர் வருதுன்னா, உட்காந்து ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க, இல்லாட்டா எந்த எக்ஸசைஸும் பண்ணாதவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு தான் இந்த சுகர் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் போயிடும். கண்டிப்பாக வந்து உடற்பயிற்சி பண்ணணும். என்னென்ன வகையான உடற்பயிற்சி இந்த சுகர் உள்ளவங்க பண்ணுறது அப்படின்னா, வாக்கிங் ரெகுலராக வாரத்தில் வந்து நீங்கள் அஞ்சு நாளாவது நடக்கணும். நீங்கள் ரெகுலராக நடக்கிறதுனால மூளைக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக போகுது. உங்களுடைய சொட்டிங், அதாவது வேர்வை அதிகமாகறதுனால உப்பு சத்து வந்து கிட்டத்தட்ட டெய்லி வந்து உங்களுக்கு ஒரு பத்து இருபது பெர்சன்ட் உப்பு வந்து பாடியில் வெளியே போகிறதுனால உங்கள் கிட்னி வந்து நல்ல முறையில் வேலை செய்கிறது. அது வந்து கிட்னியில் உள்ள சுகர் வந்து பிரித்து யூரினில் உள்ள புரதச்சத்துக்கள்லாம் வராமல் பார்த்துக்கிடுது. அதனால் வாக்கிங் வந்து கண்டிப்பாக போகணும். அது அடுத்தாப்புல வாக்கிங் போக முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டிலே வந்து நீங்கள் உட்காந்து பண்ணக்கூடிய ரெசிஸ்டன்ட் எக்ஸசைஸ்னு ஒன்று இருக்குது. கையை இந்த நீட்டி மடக்கிறது, கீழே உட்காந்து எந்திரிக்கிறது, சாதாரண ஒரு அஞ்சு கிலோ வெயிட்டை வந்து வெயிட்டை வச்சு கையில் டம்பல்னு சொல்லக்கூடிய எக்ஸசைஸ்லாம் இருக்குது. சில பேர் இன்னும் ஆக்டிவாக இருக்கணும்னா நீங்கள் டெய்லி சைக்கிள் ஓட்டலாம். ஒரு மணி நேரம் நீங்கள் நடக்கிறதுக்கு ஈக்குவல் இந்த இருபது நிமிஷம் சைக்கிள் ஓட்டுறது. கிட்டத்தட்ட ஐம்பது வயசுக்கு கீழே உள்ளவங்கெல்லாம் கண்டிப்பாக சைக்கிள் ஓட்டலாம். இதுவும் சில பேருக்கு முடியல அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக, இன்னும் இதை விட ஆக்டிவாக இருக்கணும்னா ஸ்விம்மிங் பண்ணலாம். டெய்லி இருபது நிமிஷம் ஸ்விம்மிங் பண்ணாலே நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் வாக்கிங் போகிற உண்டான இதுகள்லாம் உங்களுக்கு வந்து முன்ன யூசஸ் எல்லாம் இந்த ஸ்விம்மிங்கில் இருக்குது. ஸ்விம்மிங் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஜாயிண்ட் எல்லாம் நல்லா பலமாகுது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய லங்ஸ் எல்லாம் வந்து நல்லா ஏர் உள்ளே போய் ஃப்ரெஷ் ஆக்சிஜன் கிடைக்கிறதுக்கு வழி இருக்குது. அதே மாதிரி மூச்சு பயிற்சின்னு ஒன்று இருக்குது. அது கிட்டத்தட்ட மூச்சு பயிற்சி எக்ஸசைஸ் வந்து தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு படித்து தினமும் நீங்கள் பத்து நிமிஷம் மூச்சு பயிற்சி பண்ணிங்கன்னா அதுவும் ஒரு பெஸ்ட் எக்ஸசைஸ். அதுவும் எஸ்பெஷலி காலையில் ஏழு மணிக்கு ஃப்ரெஷ் ஆக்சிஜன் வரக்கூடிய இடத்துல உட்காந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து இருதயம் மற்றும் கிட்னி, பிரெயின், குடல், இந்த இடங்களுக்கெல்லாம் லங்ஸுக்கெல்லாம் நல்ல பிளட் ஃப்ரெஷ் ஆக்சிஜன் போகிறதுனால உங்களுக்கு வந்து இன்னும் உங்களுடைய கெப்பாசிட்டி, எக்ஸசைஸ் கெப்பாசிட்டி அதிகமாகி சுகர் குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குது.